ராதே கிருஷ்ணா, வணக்கம். நான் உங்கள் சுகியம்மா பேசுகிறேன். இந்த ஞாயிற்றுக்கிழமை வந்து சேலத்தில் திருமலர் மேல்நிலைப்பள்ளி லிட்டில் ஃப்ளவர் ஸ்கூல் அதில் வந்து மரபு விதை கண்காட்சி வச்சுருந்தாங்க. இங்கே வந்து எல்லா விதமான விதைகள், செடிகளோட விதைகளும், பூக்களோட விதைகளும், அப்புறம் காய்கறிகளோட விதைகளும், கைவினை பொருட்களும், தேனோட வகைகளும் இந்த மாதிரி நிறையா வச்சுருந்தாங்க. அதில் வந்து ஒவ்வொன்றா நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து நெல்லில் வந்து எத்தனை வகையான நெல் இருக்கோ, அது எத்தனை நாளில் பயிராகும் அப்படிங்கிறதையும் வந்து ஒரு கண்காட்சியாக வச்சுருந்தாங்க. பார்க்க பார்க்க வித்தியாசமாகவும் இருந்தது, அழகாகவும் இருந்தது. அப்படியே நீங்களும் வரிசையாக பாருங்கள், எத்தனை நெல் வச்சுருக்காங்க பாருங்கள். இதெல்லாம் அவங்க வந்து கலெக்ட் பண்ணுறதுக்கே வந்து அவங்களுக்கு எவ்வளோ நாட்கள் தேவைப்பட்டிருக்கும். அந்த ஒரிஜினல் அந்த காலத்தில் பயன்படுத்தின ஒரிஜினல் நெல்லை கண்டுபிடிச்சி அதோட விதைகளெல்லாம் சேகரித்து பயிரிட்டு அதை மறுபடியும் நம்மளுடைய பார்வைக்காக அவங்க கஷ்டப்பட்டு கொண்டுட்டு வந்திருக்காங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது கிழங்கு வகைகள். கிழங்குல எத்தனை வகை இருக்கோ அத்தனை வகையான கிழங்குகளும் வச்சுருக்காங்க. ஒவ்வொரு கிழங்கும் பார்க்குறதுக்கு ஒவ்வொரு மாதிரி வித்தியாசமாக இருந்தது. அதுக்கப்புறமேட்டு காய்கறிகள்லாம் வச்சுருந்தாங்க. பூசணிக்காவிலே பாருங்கள் எத்தனை வகை இருக்குது. அவங்க கையில் வச்சுருக்கிற பூசணிக்காய் வந்து 15 கிலோ வேட்டாம். ஒவ்வொரு இதே மாதிரி பூசணிக்காய் இப்போ நாம் விதை போட்டாலும் கண்டிப்பாக வருமா. எந்த மண்ணாக இருந்தாலுமே பூசணிக்காய் வரும். 1 கிலோ 2 கிலோ தான் வித்தியாசம் வருமே தவிர அந்த அவ்வளோ பெரிய பூசணிக்காய் இன்னும் நம்ம நாட்டில் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த மாதிரி மரபு விதைகளை வாங்கி நாமளும் பயன்படுத்தணும் அப்படின்னாக்கா நம்மளுக்கும் வந்து நம்மளுடைய முன்னோர்கள் அடைஞ்ச சத்தெல்லாம் கிடைக்கும். அப்புறம் மஞ்சள் வகைகள் எல்லாம் வச்சுருந்தாங்க. தக்காளி பாருங்கள், தக்காளி மட்டுமே வந்து ஒரு 30-40 வகையான தக்காளி வச்சுருந்தாங்க. காசியில் விளையக்கூடிய தக்காளியும் வச்சுருந்தாங்க. ஒவ்வொரு தக்காளியும் ஒவ்வொரு மாதிரி வித்தியாசமாக இருந்தது. இந்த மாதிரி கண்காட்சிகள்லாம் நம்மளுடைய குழந்தைங்களை கூட்டிகிட்டு போனோம் அப்படின்னாக்கா அவங்களும் வந்து இதெல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்குவாங்க. அந்த காலத்தில் இப்படி சத்தாக சாப்பிட்டதுனால தான் இன்னும் வயசானவங்களாம் எவ்வளோ வேலை செய்கிறாங்க. ஆனால் நம்மளாலலாம் எந்த வேலையும் செய்ய முடியல. காய்கறிகள்லாம் வந்து அவரைக்கான்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் எத்தனை வகை இருக்கோ அத்தனை வகை, கத்திரிக்கான்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் எத்தனை வகை இருக்கோ அத்தனை வகையும் வச்சுருந்தாங்க. அங்கே வந்து அதோட அந்த காய்கறிகளோட விதைகளும் அங்கேயே விற்கிறாங்க. அது மட்டும் இல்லை, பூச்செடிகளும் அங்கே வைக்கிறாங்க. அந்த பூச்செடிகளுக்கு உண்டான விதைகளும் அவங்களே வச்சுருக்காங்க. இதில் வந்து இந்த சொரக்காயெல்லாம் சொரக்குடுவை அப்படின்னு சொல்லப்படுற அந்த குடுவையெல்லாம் வச்சுருக்காங்க. அது வந்து கெட்டு போகாமல் இருக்கிறதுக்காக அதுக்கு மேலே வந்து வார்னிஷ் அடிச்சிருக்காங்க. இது வந்து விதைக்காகவும் அதை வந்து பயன்படுத்தியிருக்காங்க, ஒரிஜினல் விதை கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக. இங்கே பாருங்கள், மர வேலைப்பாடுகள் உள்ள சாமான்கள்லாம் வச்சுருக்காங்க. அந்த மரத்திலேயே செய்யப்பட்ட தோடு, மணி, வளையல் எல்லாமே வச்சுருக்காங்க. தேவையான விதைகள் எல்லாமே இருக்குது. கைவினை பொருட்கள் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து பனை ஓலையிலேயே வந்து கிளிப்பு, தோடு, நெக்லஸ்ஸு, ஆரம், செயினு, ஒட்டியானம் அப்படின்னு சொல்லி நிறையா செஞ்சு வச்சுருக்காங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. பனை ஓலையிலையும் இவ்வளோ அழகாக செய்ய முடியுமா அப்படின்ட்டு. அதுக்கப்புறமேட்டு மரத்தில் வந்து கடிகாரம் செஞ்சு வச்சுருக்காங்க, கிஃப்ட் ஐட்டம் செஞ்சு வச்சுருக்காங்க.
ஒவ்வொன்றுமே அப்படியே தத்ரூபமாக இருக்குது. பார்க்க பார்க்க புதுமையாகவும் இருக்குது. இதெல்லாம் நம்ம பார்த்ததுல இல்லை, இதெல்லாம் நம்மளுடைய குழந்தைங்களுக்கு காமிச்சோம் அப்படின்னாக்கா அவங்களும் இந்த மாதிரி செய்யறதுக்கு ஆசைப்படுவாங்க, கற்றுக்குவாங்க. காஃபி குடிக்கிற கப்பு முதற்கொண்டு கரண்டி முதற்கொண்டு எல்லாமே வச்சுருக்காங்க. இங்கே வந்து ஒரு செடி வந்து 40 ரூபா. அதாவது இந்த டப்பாவில் இருக்கிற மாதிரி இருக்கிற பூ செடி வந்து 40 ரூபா. அதே வந்து குட்டி குட்டியாக அவங்க வந்து விதை போட்டு வச்சுருக்காங்க. அதெல்லாம் வந்து 10 ரூபா அப்படின்னு சொல்லி விற்கிறாங்க. நானும் வந்து 4 செடி வாங்கிட்டு வந்தேன். இதே மாதிரி இன்னும் நிறையா இங்கே இருக்குது. இதில் வந்து குழந்தைங்க விளையாடுற மினியேச்சர் அப்படின்னு சொல்லப்படுற விளையாட்டு பொருட்கள்லாம் வச்சுருந்தாங்க. இரும்புலேயே பாருங்கள், குட்டி குட்டியாக பணியாரக்கல், அடுப்பு, அப்புறம் அருவாமனை, வடை சட்டி, தோசைக்கல் அப்படின்னு வச்சுருந்தாங்க. அங்கேயும் வந்து நெல்லாம் வச்சுருந்தாங்க. இந்த பின்னால் இருக்கிறது வந்து களரி. இங்கே வந்து ஒரு தாத்தா வந்து குழந்தைங்களுக்கு வந்து பேப்பரில் வந்து எப்படி பொம்மை செய்கிறது, தொப்பி செய்கிறது அப்படின்னு சொல்லி சொல்லி கொடுத்தாங்க. குழந்தைங்க மட்டும் இல்லை, பெரியவங்களுமே ஆர்வமாக அதை உட்காந்து கற்றுக்கிட்டாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஆசையாக இருக்குது தானே. அது மட்டும் இல்லை, வர குழந்தைங்க எல்லாருக்குமே வந்து இலவசமாக காத்தாடி செஞ்சு கையில் கொடுக்குறாங்க. இதை பார்க்க பார்க்க ரொம்ப ஆசையாக இருக்குது. இந்த மாதிரி கண்காட்சி எங்கே நடந்தாலும் உங்கள் வீட்டில் இருக்கிற குழந்தைங்கள கூட்டிகிட்டு போய் காமிங்க. ஏன்னாக்கா நம்ம நாட்டோட பண்பாட்டையும் கலாச்சாரத்தையும் வளர்க்க போகிறவங்க யார்? நம்மளுடைய பிள்ளைங்க தான். இசைக்கருவிகள் கூட இங்கே வச்சுருந்தாங்க. சரி, இதே மாதிரி நீங்களும் கண்காட்சி போய் பாருங்கள். உங்களுக்கு இது பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும், ஆனந்தமாக இருப்போம். ஓகே, பாய். ராதே கிருஷ்ணா.